السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم. عن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الغل والحسد يأكلان الحسنات كما تأكل النار الحطب، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நெருப்பு விறகை தின்பதை போன்று குரோதமும் போராமையும் நன்மைகளை தின்றுவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடம், இந்த இரண்டு தீய குணங்கள், அதாவது குரோதம், போராமை, இந்த இரண்டும் நம் நன்மைகளை நாசமாக்கிவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹசது, போராமை என்றால் அல்லாஹ் ஒரு மனிதருக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்து அல்லது ஏதேனும் சிறப்பை கொடுத்து அது நமக்கு கிடைக்கவில்லை என்று போராமைப்படுவது. இந்த போராமை என்பது, ஒரு நபரை பற்றிய போராமை என்பது, அது நாளடைவில் குரோதத்தை ஏற்படுத்தும். இந்த இரண்டு குணங்களும் ஒரு மனிதத்தில் வந்துவிட்டால் அவன் யாரை பற்றி போராமை கொண்டானோ அந்த மனிதருக்கு தீங்கு செய்ய நினைக்கின்றான், அந்த மனிதனை வீழ்த்த நினைக்கின்றான். அதே போன்று அந்த கில்னு சொல்லக்கூடிய வார்த்தை அரபியில குரோதத்துக்கு சொல்லுவாங்க. ஒன்னு இருக்கு அதாவத்து, விரோதம், பகைமை. இன்னொன்னு அல் கில், குரோதம். இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் கேட்டா, அதாவத்துன்னு சொன்னா நேரடியா நம்ம தெரிஞ்சுக்க முடியும் நம்ம எதிரி, நம்முடைய எதிரி என்று. ஆனா குரோதம் அல் கில் என்று சொன்னா உள்ளத்துல இருக்கும், மறைந்திருக்கும் அந்த குரோதம். அது ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில நம்மை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் அவர் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் நம்மிடத்தில் சிரித்து பேசுவார்கள், நம்மோடு பழகுவார்கள், நம்மோடு அனுசரணையாக இருப்பதை போன்று இருப்பார்கள். ஆனால் ஏதேனும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைத்தால் நம்மை வீழ்த்தி விடலாம் என்று எண்ணுவார்கள். எனவே அந்த கில், குரோதம் என்பது அது உள்ளத்தில் மறைந்திருக்கும். இந்த இரண்டு குணமும் மோசமானது. ஏனென்றால் இந்த இரண்டு குணம் ஒரு மனிதத்தில் வந்துவிட்டால் அவன் அந்த பிற மனிதருக்கு அநீதம் இழைக்க துணிந்து விடுகின்றான், அநியாயம் இழைக்க துணிந்து விடுகின்றான், பிறரை வீழ்த்த நினைக்கின்றான். அதே போல இந்த இரண்டு குணம்தான் ஒரு சமுதாயத்தில் ஒற்றுமையை கெடுக்கக்கூடிய குணங்கள்.
போராமை, குரோதம் இந்த இரண்டும் சமுதாயத்தில் உள்ள ஒற்றுமையை குலைத்துவிடும், ஒரு குடும்பத்தில் நிம்மதியை கெடுத்துவிடும். இப்படி பலவிதமான பிரச்சனைகளுக்கு இந்த இரண்டு தீய குணங்கள் காரணமாக அமையும். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டு குணங்களும் நன்மைகளை தின்றுவிடும், நன்மைகளை நாசமாக்கிவிடும் என்று சொன்னார்கள். எப்படி ஒரு நெருப்பு விறகு கட்டைகளை எரித்து முடித்தவுடன் அது சாம்பலாகி விடுகின்றதோ, அதை போன்று நாம் சன்னம் சன்னமாக நம் வாழ்க்கையில் செய்த சிறு சிறு அமல்கள், சிறிய சிறிய அமல்கள், பெரிய அமல்கள், நாம் சிரமத்தோடு செய்த அமல்கள், அவை அனைத்தையும் இந்த இரண்டு தீய குணங்கள் அது நாசமாக்கிவிடும். விறகு கட்டை எரிந்து சாம்பலாகுவதை போன்று நம் நன்மைகளை எல்லாம் தூள் தூளாக்கிவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் உலகில் வாழும் காலங்களில் பிற மக்களுக்கு பயனுள்ளவர்களாக, பிற மக்களுக்கு நன்மை நாடக்கூடிய மக்களாக வாழக்கூடிய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.